சிவபெருமானின் அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவிளையாடல் புராணத்தில் பதினோராவது புராணமான உக்கிர பாண்டியனின் அவதாரம். உக்கிரபாண்டியன் யாரு? முருகப்பெருமான் இல்லையா? சிவபெருமானுடைய புதல்வன் முருகப்பெருமான் அவதரித்த வரலாறு தான் பார்க்க போகிறோம். இதில் எப்படின்னா, முதல்ல சிவபெருமான் தன்னுடைய திருப்பார்வையால் தடாதகை பிராட்டியின் வயிற்றில் சிசுவை உருவாக்குனார். அவங்க உருவாக்கணுன்னே அவங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போ தான் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக வளர்ந்துருச்சு மெடிசன்லாம். அப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ மூணு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. மூணாவது மாதம் அவங்களுக்கு லேசாக நமக்கு பெண்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய வாந்தி, தலை சுற்றல் அது எல்லாமே தடாதகை தாயாருக்கும் வந்திருக்கு. இப்போ அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு, அந்த காலத்தில் மருத்துவம் பார்க்கும் பெண்கள்லாம் இருப்பாங்க, நாட்டுக்கு ஊருக்கு ஒரு பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்கள ஒரு அம்மா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த அறிகுறியெல்லாம் பார்த்துட்டு நாடியெல்லாம் வச்சு பார்க்குறாங்க. இந்த நாட்டின் பாண்டிய நாட்டின் மகாராணி தடாதகை பிராட்டியார் அம்மாவாக போகிறார் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே தடாதகை பிராட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. எல்லா பெண்களும் வந்து முழுமை அடையிறது அப்படிங்கிறது இந்த ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் இல்லையா? அந்த குழந்தை பேரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய சொத்து. குழந்தை பெறுவதுமே ஒரு பெண்ணுக்கு அடுத்த பிறவி மாதிரி தான், அடுத்த ஜென்மம் மாதிரி தான் இல்லையா? அதனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சுந்தரபாண்டியருக்கு அறிவிக்கிறாங்க. சுந்தரபாண்டியரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் டைரக்டா வயிற்றுல குழந்தை வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. இப்படிதான் வந்து வெயிட் பண்ணி அவரும் அந்த புதுசாக உணர்ற மாதிரி தான் அவரும் வந்து வெளிக்காட்டிக்குவார். இதெல்லாம் பார்த்துட்டு ஊர் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுது. ஆஹா, புது வாரிசு உருவாயிருச்சு, பாண்டிய பேர் வழிகளில் ஒரு புதிய அவதாரம் உருவாக போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஊர் மக்கள் எல்லாம் தான தர்மங்கள் பண்றாங்க. ஊர் அப்படியே விழா கோலமா இருக்கு. எங்க பார்த்தாலும் பன்னீரும் தோரணங்களும் மகிழ்ச்சியும் நடனமும் இசையும் ரொம்ப மேலோங்கி இருந்துச்சு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணாங்கன்னா, தடாதகை தாயாருக்கு பிடிச்ச பலா பலகாரங்கள் அதெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்களாம். அப்போ வந்து சாப்பிடவே பிடிக்கல அந்த மூணாவது மாசத்துல. அப்போ வந்து ஒரு அம்மா சொன்னாங்களா, நான் வந்து ரெண்டு குழந்தைங்களை பெற்றிருக்க தாய், எனக்கு வந்து தெரியும். இப்போ வந்து அவங்க புளிப்பான நெல்லிக்கனி அப்புறம் புளி சாதம் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட தான் பிடிக்கும் அப்படின்னு கொண்டு போய் ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக கொடுக்குறாங்க தடாதகை தாயாருக்கு. தடாதகை தாயார் அது ரொம்ப சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்றாங்க. வயிற்றுல இருக்க சிசுவுக்கு இப்போ எப்படி நம்ம நல்ல விஷயங்கள் கேட்கணும், நிறைய புராணங்கள் மந்திரங்கள்லாம் கேட்கணும், கேட்கும்போது வயிற்றுல இருக்க குழந்தைக்கு அதெல்லாம் போகும்னு நமக்கு இப்போ தெரியுது இல்லையா? இதை அந்த காலத்திலேயே இவங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சு நிறைய முனிவர்கள் வேதியர்கள்லாம் வந்து வேதங்கள் மறைகள்லாம் வயிற்றுல இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போதான் தெ இப்போதான் நம்ம என்னவோ ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது, அந்த காலத்திலேயே எல்லாமே இருந்திருக்கு. அப்புறம் ஆறாவது மாதம் வருது.
கண்டிப்பா வந்து பூ வைத்தல், அப்புறம் வளகாப்பு சீரெல்லாம் செய்வாங்க இல்லையா? இப்போ ஊரே வந்து பாண்டிய நாட்டில் தான் இருக்கு. அப்போ பாண்டியர்கள் எல்லாம் சேர்ந்து ஆஹ் தடாதகை தாயாருக்கு இனிப்பு வகைகள், பூ வகைகள், அப்படியே பட்டாடைகள், பட்டு பீதாம்பரங்கள் எல்லாம் கொண்டு வந்து பெரிய சீர் செய்கிறாங்க. பத்தாக்குறைக்கு தேவர் உலகத்தில் இருக்கிற தேவேந்திரன், அப் மற்ற தேவர்கள், முனிகள், ரிஷிகள், நான்முகன், சரஸ்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி, குபேரன் எல்லாருமே மதுரையம்பதிக்கு வருகை தராங்க. இந்த பூவைத்தல் திருவிழால தானும் கலந்துக்கணுங்கிறதுக்காக. இவங்க கொண்டு வர பரிசு பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு மதுரையம்பதியில இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சாங்களாம், இதை விட ஒரு பெரிய ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி நாங்கள் நம்ம வாழ்க்கையில கண்டதே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஊர் மக்கள் எல்லாம். புது ராஜா வரப்போறார், புது மகாராஜா வரப்போறார், அவதரிக்கிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல இருக்க த சமயம் அது. ஒன்பதாவது மாசம் முடிய போகுது. இப்ப முடியும் போது ஆஹ் சிவபெருமான் வந்து இப்போ நல்ல நாள்ல தான் சிவகுமாரன் வந்து அவதரிக்கணும் இல்லையா? அதனால சிவபெருமானுடைய கருணையால ஒரு நல்ல நாள், நல்ல தினம் அன்று திருவாதிரை நட்சத்திரம் கார்த்திகை நன்னாளில் முருகப்பெருமான் அவதரிக்கிறார். அவர் அவதரிச்ச உடனே தேவர் உலகத்துல இருக்கிற தேவர்கள், ரிஷிகள் எல்லாம் வானத்துல இருந்து பூ மாறி பொழியிறாங்க. பூ மாறி அப்படின்னா பூ மழை பொழியிறாங்க இந்த பாண்டிய நாட்டு மேல. பாண்டிய பாண்டியம்பதியே ரொம்ப சந்தோஷத்துல இருக்கு. ஏன்னா புது மகாராஜா பிறந்துட்டார் இல்லையா, உக்கிர பாண்டியன் பிறந்துட்டார் இல்லையா? அப்ப வந்து பேரெல்லாம் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, தாமரை இதழ் எப்படி இருக்கும், நல்லா செகப்பா இருக்கும், அப்படியே அழகா ஒரு பொட்டு வடிவத்துல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிவந்த மென்மையான பாதங்களையும் அழகிய நிறத்துல இருக்கான் அந்த குழந்தை. நல்ல ரோஸ் கலர் நல்ல குழந்தையா இருந்துச்சான். கண்கள் வந்து நட்சத்திரங்கள் ரெண்டு பொறுத்துனா எப்படி இருக்கும் அப்படி இருந்துதான். அவருடைய முடி அழகு காற்றுல காற்று வந்து இந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருந்துச்சாம் அந்த முடி அசையும் அழகு. இதெல்லாம் இருந்தனால ரொம்ப எல்லா ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து சிவபெருமான் சுந்தரபாண்டியனார் என்ன பண்றாருன்னா, கரெக்டா ஒரு மூணு வயசு ஆகணும் அப்போல்லாம் மூணு வயசுல உக்கிர பாண்டியன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. இப்போ பாண்டியன் அப்படிங்கிறது வந்து அந்த பரம்பரை பேர். இந்த சுந்தரேசர், சுந்தர பாண்டியர், உக்கிரபாண்டியன் இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா அப்படி வந்துகிட்டு இருக்கும் பாண்டியன் அப்படிங்கிற பேரு. இப்போ அந்த உக்கிர பாண்டியனுக்கு பூணூல் அணிவிக்கும் விழா வந்து நடைபெறுது. அந்த பூணூல் அணிவிக்கிற விழா விழாவையும் சிவபெருமான் சிறப்பா செய்யறாரு. அந்த விழாவுக்கும் முனிவர்கள், தேவர்கள், நான்முகன் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. ரொம்ப அந்த குழந்தைய வாழ்த்துறாங்க. இவன் வந்து எல்லாத்தையுமே கத்து தெளிஞ்சவன், இவனுக்கு எல்லா தகுதியுமே இருக்கு, உலகத்தை ஆள்வதற்கு எல்லா தகுதியும் இருக்கு. எப்போ ஆறு வயசுலயே. அப் ஏன்னா இருக்கும் இருக்கும்ல தடாதகை தாயாருக்கு ஆஹ் பிறந்த குழந்தை, சுந்தரேசருக்கு பிறந்த குழந்தை. அப்ப அந்த குழந்தை வந்து எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியா தானே இருக்கும், எல்லா வித்தைகள்லையும் வல்லவராக தானே இருக்கும். அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு எல்லாரும் வராங்க பூணூல் விழாக்கு.
ரொம்ப சிறப்பாக நடந்து முடியுது. ஆறு வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தை எல்லா அறுபத்தி நான்கு கலைகள்லையும் கற்று தேர்ச்சி பெறுது. எப்போ எட்டு வயசுக்குள்ள குழந்தை எல்லா கலைகளையும் கற்றுக்குச்சு. வாளேந்துதல், யானை ஏறுதல், வில்வேல் எரிதல் எல்லாத்துலேயுமே ரெடி. இப்போ மன்னன் ஆகிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. பதினாறு வயது வருது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்காராம். முருகு அப்படின்னாவே அழகுன்னு தானே பேரு. அப்போ அந்த அழகான வடிவத்தை உடையனால தான் அவர் முருகன்னு சொல்றோமோ என்னவோ தெரியல. தமிழுக்கு அந்த ஒரு சிறப்பு இருக்கு. ஒரு ஒரு பேருக்கு பின்னாடியுமே அதுக்கான காரணத்தை நல்லா யோசிச்சோன்னா கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி முருகு அப்படின்னாவே அழகன்னு பெயர். இப்போ அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்காருன்னா, நல்ல உடல், கட்டுமஸ்தான உடல், அவருடைய முகம் வந்து ஒரு அழகிய சாந்தமும் இருக்கு, தைரியமும் இருக்கு, வீரமும் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு முகம். இதெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்க தேவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கீர்த்தி புகழ் எல்லாமே இந்த குழந்தைக்கு இருக்கு. இவன் வந்து சாதுரியம், பண்பாடு, கருணை, கல்வி, எவரையும் வெல்லுதல், இது எல்லாமே அந்த குழந்தைக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு வேணும் இல்லையா, அதுதான் சிவபக்தி. சிவபக்தியும் மேலோங்கி இருக்கு இந்த குழந்தைக்கு. இவன் எல்லா உலகத்தையும் ஆளக்கூடிய சக்கரவர்த்தியாக வாழ்வான் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்த சிவபெருமானுக்கு தோணுது, ஓகே நம்ம குழந்தை வந்து பெருசாயிட்டான், நம்ம கண்ணுக்கு எப்பவுமே அப்பா அம்மாவோட கண்ணுக்கு குழந்தைங்க எப்பவுமே சின்ன குழந்தைங்களாவே தான் தெரிவாங்க, பெருசா தெரியவே மாட்டாங்க. வளர்ந்துட்டாங்கன்னு இன்னொருத்தர் சொல்லும் போது தான், ஓ நம்ம குழந்தை இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வந்துருச்சு, செவன்த்து வந்துருச்சு, ப்ளஸ் டூ வந்துருச்சு, ஓ இப்போ கல்யாண வயசு வந்துருச்சு அப்படிங்கிறது யாராவது சொல்லும் போது தான் தெரியும். அது மாதிரி சிவபெருமானுக்கு சரி நம்ம குழந்தைக்கு திருமணம் பண்ண வேண்டிய வயது வந்துருச்சு. அப்போலாம் பதினாறு பதினேழுல பண்ணிடுவாங்கல்ல. அப்போது க திருமணத்துக்கு பெண் பார்க்கணும். பெண் பார்த்து திருமணம் முடித்ததுக்கு அப்புறமா நம்ம சிவகுமாரனுக்கு முடிசூட்டு விழா நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு உக்கிரபாண்டியன் அவதரித்த வரலாற்றை நம்ம கேட்டோம் இல்லையா? இந்த இதை கேட்டு இந்த மாதிரி நல்ல கதைகள் எல்லாமே இந்த வயத்துல குழந்தை வச்சிருக்க எல்லா தாய்மார்களும் கேட்கணும். கேட்கும்போது அந்த குழந்தைக்கும் அது நல்லது போகும். இதெல்லாம் கேட்டு வளர்ற குழந்தைங்கள் கண்டிப்பா முருகன் மாதிரியே எல்லா திறமைகளையும் பெற்று, எல்லா குணங்களையும் பெற்று, எல்லாத்துலேயும் குண குணத்திலும் அறிவிலும் சிறந்த குழந்தைகளாக, ஆரோக்கியமான குழந்தைகளாக, ஆயுளுள்ள குழந்தைகளாக வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.